போயிடாதீங்க, ஒரே வீடியோ தான் பேசணும், ஒரே ஒரு டாபிக் தான் பேசணும்னு இருந்தேன். பட் இன்னொரு டாபிக்கும் நம்ம கிட்ட சிக்கியிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அவங்கவங்க என்னென்னத்தையோ பண்ணி சாதிக்கிறானுங்க, இவங்க என்னத்தை பண்ணி வச்சிருக்கானுங்க பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில திமுகவுடைய இளம் ஒரு கவுன்சிலர் வந்து என்ன மாதிரியான சாதனையை மக்களுக்கு பண்ணியிருக்காருன்னு கேளுங்களேன்.
அண்ணன் நடித்த படம் இருக்கு இல்லையா, உதய அண்ணன் நடித்த அஞ்சு படங்கள் இப்போ கரண்ட்டில் அண்ணன் நடித்த படம் எல்லாத்தையுமே மேலூர் மக்களுக்கு இலவச ஷோ, காலையில் ஆயிரம் பேருக்கு இலவச ஷோ பண்ணேன். காலையில் ஃபஸ்ட்டு ஷோ எல்லாத்துக்கும் நான் தான் பண்ணேன். அண்ணன் நடித்த அஞ்சு படத்துக்கும் நான் தான் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டிக்கெட்டு, ஃப்ரீ எல்லாமே ஸ்நாக்ஸோடு கொடுத்து அண்ணன்ட்ட அந்த மாலை போடுற டயத்தில் சொன்னேன், இல்லை அண்ணே எல்லா மக்களுக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நல்லது நிறையா பண்ணுப்பான்னு சொன்னாங்க. நான் அதை அண்ணனோட இதில் எடுத்துகிட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
பாவி, என்ன இப்படி உதைக்கிறீங்க?
ஏன்னா இதுக்கு எதுக்குடா வெள்ளியம் சொல்லியுமா தெரியணுன்ற மாதிரி தான் இவர் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஆயிரம் பேருக்கு உதயநிதி அவர்களுடைய நடித்த படத்தை கொண்டு போயிட்டு திரையில காட்டுவாப்புலையாம். இதை விட மக்களை வந்து காயப்படுத்துறதுக்கும் கஷ்டப்படுத்துறதுக்கும் வேற ஏதாவது பண்ண முடியுமா? யோசிச்சு பாருங்க. அவருடைய படத்தை கொண்டு போய் காட்டுறது எவ்வளவு பெரிய கஷ்டம், அதை பார்க்கறது எவ்வளவு பெரிய கஷ்டம். இதை வேற சாதனைன்னு வேற சொல்லிட்டு இருக்காப்புல திமுகவுடைய இளம் கவுன்சிலர். என்னத்த சொல்றது, இளைஞர் அணியில மக்களுக்கு ஏதாவது சேவை பண்ணுப்பா போய் அப்படின்னா அவர் நடித்த படத்துக்கு ஆயிரம் பேருக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுப்பாப்புலையா, போட்டா விட்டா கோட்டரை கூட வாங்கி கொடுத்து அனுப்பி விடுவார் போல. இதுதான் இவருடைய சாதனையினுடைய லிஸ்ட், பார்த்துக்கோங்க.